Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, தமிழ் ஆதிக்கிட்ட என்னை விட்டு போக மாட்டேன்னு எனக்கு ப்ரொமோஸ் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட் அப்படின்வாங்க. அதை கேட்டால் ஆதியும் தமிழ்கிட்ட நான் உங்களை விட்டு எப்போவுமே போக மாட்டேன் ஃப்ரெண்ட், நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்காதீங்க, நான் எப்போவுமே உங்கள் கூட இருப்பேன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ தமிழ் வந்துட்டு அம்மா வர மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட், நான் ஃபோன் வச்சிடுறேன், மிஸ் you friend அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் கட் பண்ணிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஆதி பாரதியை பார்க்கறதுக்காக வாசலில் வந்து நிற்பாங்க. கரெக்டாக ரத்னமும் பார்த்தீங்கன்னா வெளியே தான் இருப்பாங்க. அப்போ ஆதியை பார்த்துட்டு இப்போ நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க, நேற்று எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தது, அதை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காமல் நீங்கள் பாட்டு எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, எப்படி எங்களால் சாதாரணமாக எடுத்துக்க முடியும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி வந்துட்டு இல்லை நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன்னா அப்படின்வாங்க. அதை கேட்ட ரத்னம் நீங்கள் எதை பற்றியுமே சொல்ல வேணாம், கோவிலில் என்ன நடந்தது, அப்புறம் வீட்டில் வந்ததுக்கப்புறம் என்ன நடந்தது, பிரச்சனை எங்களாலேயா வந்தது யோசிச்சு பாருங்க, உங்கள் மாமா தான் பிரச்சனை வர மாதிரி பேசினாரு, ஆனால் அதுக்கு எங்கள் வீட்டு மாப்பிள்ளைக்கு தான் அடி விழுந்தது, உங்கள் அம்மாவை அடித்ததை பார்த்து உங்களுக்கு கோவம் வந்தது, அது தப்பு இல்லை, ஆனால் எதுக்காகன்றதை நீங்கள் கொஞ்ச யோசிச்சு பார்த்துருக்கணும்ல, எங்கள் பக்கம் என்ன தப்பு இருக்குது, எங்கள் பக்கம் எந்த ஒரு தப்புமே இல்லாமல் ஏன் நாங்கள் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு இருக்கணும், நடக்கிற எதுவுமே எனக்கு சரியாக இருக்கிற மாதிரி தெரியவே இல்லை, நீங்கள் என்னோட பையனாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை, ஏன்னா உங்களோட லெவல் வேறு எங்களோட லெவல் வேறு, நீங்கள் பெரிய லெவலில் இருக்கீங்க, நீங்கள் பார்ன் வித் சில்வர் ஸ்பூன், உங்கள் கால் தரையில் படாமல் உங்களை வளர்த்துருக்காங்க, ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது, எல்லாத்தையுமே பார்த்து வளர்ந்துருக்கோம், அதனால் உங்களுக்கும் எங்களுக்கும் கொஞ்சம் கூட ஒத்தே வராது, அதனால் இந்த கல்யாணத்தை வந்து நடத்துறதுல பற்றி எனக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, உடனே இது எதையுமே பண்ண முடியாது, எதை பற்றியும் இப்போ யோசிக்கிற நிலைமையிலையும் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி வந்துட்டு இல்லை சார் எனக்கு எல்லாமே புரியுது, ஆனால் அதை மாற்றிக்கிறதுக்கான ஒரு டைம் எனக்கு கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாரு. அதை கேட்டால் ரத்னம் அதுக்கிட்ட இனிமேல் இதை பற்றி எதுவுமே பேச வேணாம்னு நினைக்கிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமே பேசிக்கலாம், அதுவும் இல்லாமல் உங்களை வீட்டுக்கு வந்து காஃபி குடிச்சிட்டு போங்கன்னு சொல்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது, ஆனால் எனக்கு வந்து மனசு விட்டு போயிடுச்சு, நான் சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக உங்களை உள்ளே கூப்பிட்டு போயிட்டு வச்சு எதுவுமே பண்ண முடியாது, அதனால் நீங்கள் எல்லாத்தையுமே புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டவுடனே ஆதி சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போவாங்க. தமிழ் ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ ஆதி வந்து தமிழ்கிட்ட எதுவுமே நடக்காது, நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன்ற மாதிரி கண்ணை காட்டிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. இதெல்லாம் பார்த்த தனம் வந்து அவங்க அம்மா கிட்ட என்னம்மா அப்பாவா இதெல்லாம் பேசுகிறாரு, எனக்கு சந்தோஷமாக இருக்குதும்மா, இதை நான் கொஞ்சம் கூட அப்பா கிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை, கண்டிப்பாக இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது அப்படின்னுவாங்க. அதை கேட்டால் தனம் வந்துட்டு ரொம்பலாம் வந்து ஆசைப்படாதரி, அவரை பற்றி உனக்கு நல்லாவே தெரியல, இப்போ நம்ம பாதி கிணறு தான் தாண்டியிருக்கோம், முழு கிணறு மட்டும் நம்ம தாண்டிட்டோன்னு வச்சுக்கோ, நான் உனக்கு அரை கிலோ சர்க்கரை வாயில் போடுறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் தனம் வந்துட்டு அம்மா மொத்த சர்க்கரையும் வாயில் போட்டு எனக்கு சுகர் வர வைக்க பார்க்குறீங்களா அப்படின்னா, சரி வாடி வேலை இருக்குன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஆதி வீட்டுக்கு போவாங்க. அங்கே சாரதா அறிவு ரெண்டு பேருமே உட்காந்துட்டு இருப்பாங்க. அவர் பாட்டுன்னு மாடிக்கு போயிட்டு அவர் போட்டிருக்க நகை, செயின், மோதிரம், வாட்ச் எல்லாத்தையுமே கழட்டி வச்சுட்டு ஒரு சாதாரண ஷர்ட் வேஷ்டி கட்டிட்டு ஒரு கையில் பை எடுத்துகிட்டு கீழே வருவாங்க. அதை பார்த்த சாரதா ஆதியை பார்த்துட்டு என்ன கோலம் இது, எங்கே போகிற ஆதி நீ அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ அறிவு வந்துட்டு என்ன மாப்பிள்ளை என்ன பண்ணிட்டுருக்கீங்க, ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க, எப்படி இருந்த மனுஷன் நீங்கள் ஏன் இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க.
அப்போ ஆதி வந்துட்டு, நான் பாரதியோட வீட்டுக்கு போகிறேன், சாதாரண ஒரு மனுஷனாக நான் வாழ்ந்து காட்ட போகிறேன். ரத்னம் சார் காலையில் தான் போய் பார்த்தேன், அவங்களோட வாழ்க்கைக்கு நம்மளோட வாழ்க்கை சரி வராது சொன்னார். ஆனால் நான் அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட சாரதா, இல்லைப்பா நீ எங்களை விட்டு போகவே கூடாது, நீ என் கூட தான் இருக்கணும், அதெல்லாம் உனக்கு கொஞ்சம் கூட செட் ஆகாது ஆதி, நீ ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்க, அவங்களோட வாழ்க்கையெல்லாம் உன்னால் வாழவே முடியாது அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி, இங்கே பாருங்கம்மா, ஏதோ ஒரு இதயத்தை, சாதாரண ஒரு மனுஷனோட இதயத்தை தானே எனக்கு கொண்டு வந்து வச்சிங்க, இப்போ நான் நல்லா இருக்கல, அதே மாதிரி அவங்க வீட்லேயும் போயிட்டு என்னால் ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ முடியுன்றதை நிரூபித்து காட்ட போகிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட சாரதா வந்துட்டு, சரி ஆதி, ஒரு வேளை உன்னால் போயிட்டு அவங்க உன்னோட வாழ்க்கையை மாதிரி வாழ முடியாமல் போயிடுச்சுன்னா நீ மொத்தமாக என் பிள்ளைய என்கிட்ட திரும்பி வந்துடணும், அதுக்கு உனக்கு சம்மதமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதியும் வந்துட்டு, சரிங்கம்மா நான் உங்கள் பிள்ளையாவே திரும்பி வரேன், ஏன்னா நடந்த பிரச்சனையே நான் என்னால் சரி பண்ண முடியாது, ஆனால் திரும்ப பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்காக தான் நான் இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நான் வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. அறிவு வந்து சாரதா கிட்ட, என்னக்கா இதெல்லாம் அப்படின்னு வந்து கேட்பாங்க. இப்போதைக்கு நீ என்கிட்ட எதுவுமே பேசாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. கரெக்டாக ஸ்வேதா அறிவுக்கு கால் பண்ணிட்டு, என்னப்பா அங்கே என்ன நடக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ அறிவு வந்துட்டு, அப்பா உன் நல்லதுக்காக எல்லாமே பண்ணுவேன்னு உனக்கு நம்பிக்கை இருக்காமா அப்படின்னாங்க. எனக்கு உங்கள் மேலே ரொம்பவே நம்பிக்கை இருக்குன்னு ஸ்வேதா சொல்லுவாங்க. அப்போ அறிவு வந்துட்டு, இனிமேல் நீ உன்னோட மாமனை மனசார நினைக்காது, அவனை தூக்கி போட்டுடு, அவன் இனி உனக்கு கிடைக்கவே மாட்டான் அப்படின்வாங்க. ஏன்ப்பா இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்கன்னு ஸ்வேதா கேட்பாங்க. அப்போ அறிவு வந்துட்டு, உன்னோட மாமன் மொத்தமாக அந்த பாரதி வீட்டுக்கே போயிட்டான், இந்த வீட்டை விட்டே போயிட்டான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்ட ஸ்வேதா வந்து, என்னப்பா சொல்கிறீங்க, என்ன நடந்ததுன்றத கொஞ்சம் எனக்கு முழுசாக சொல்லுங்கள், எனக்கு புரியவே இல்லை அப்படின்னாங்க. அப்போ அரிய நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ஸ்வேதா கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்ட ஸ்வேதா, என்னப்பா இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க, என்னால் மாமாவை கண்டிப்பாக விட்டு கொடுக்கவே முடியாதுப்பா அப்படின்னாங்க. எங்கேயோ இருந்து வந்தவ உன்னோட மாமனை மொத்தமாக எடுத்துக்கிட்டா, அவன் பெற்று வளர்த்த அம்மா வேணாம், தூக்கி வளர்த்த என்னையும் வேணாம் சொல்லிட்டு உதறிட்டு போயிட்டான், அதனால அவன் உனக்கு கண்டிப்பாக கிடைக்க மாட்டான், சொன்னால் புரிஞ்சுக்கோ ஸ்வேதா அப்படின்வாங்க. அதை கேட்ட ஸ்வேதா, அப்பா நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, சின்ன வயசுலேருந்து மாமா எனக்கு தான் எனக்கு தான் நீங்கள் சொல்லி என் மாமா மேலே ஆசையை வளர்த்துட்டீங்க, என்னால் மாமா விட்டு இருக்க முடியாது, மாமா எனக்கு அதுதான் வேணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ அது எனக்கு நல்லாவே தெரியும், நீங்கள் என் கூட சப்போர்ட்டாக இருப்பீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது கேட்ட அறிவும், சரி நீ எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேன், நான் உனக்கு என்ன பண்ணாலும் சப்போர்ட்டாக கூட எப்போவுமே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் வச்சுருவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஆதி பாரதியோட வீட்டுக்கு போவாங்க. தமிழ் தான் வெளியே இருப்பாங்க. ஆதியை பார்த்துட்டு, ஃப்ரெண்ட் உங்களுக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் நீங்கள் சூப்பராக இருக்கீங்க ஃப்ரெண்ட் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் நான் உங்களுக்கு சூப்பராகவே தெரியுறேன்னு பேசிகிட்டு இருக்கும்போதும் பாரதியும் வெளியே வந்து நின்று பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ பின்னாடியே பார்த்தீங்கன்னா மரகதம் தனம் எல்லாருமே வருவாங்க. அப்போ ரத்னம் வெளியே வந்துட்டு, என்ன எல்லாம் வாசலில் நின்று பார்த்துட்டு இருக்கீங்கன்னு பார்த்து ஆதியை பார்த்துட்டு, என்ன தம்பி நான் தான் உங்ககிட்ட எல்லாம் தெளிவாக பேசி அனுப்பிட்டேன்ல, அதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் இங்கே எதுக்காக வந்து நிற்கிறீங்க அப்படின்னாங்க. அதை கேட்டால் ஆதி வந்துட்டு, இல்லைங்க சார், நீங்கள் பேசுனது எல்லாமே எனக்கு புரிஞ்சுது. ஆனால் எனக்கு நீங்கள் ஒரு சான்ஸ் கொடுத்தா தானே நான் என்ன பண்ணுறேன்றது உங்களுக்கு புரியும், உங்களோட வாழ்க்கையை என்னால் வாழ்ந்து காட்ட முடியும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட பாரதி, இங்கே பாருங்க, நீங்கள் தேவையில்லாத பேசாதீங்க, உங்களால் இந்த வீட்டில் பிரச்சனை வந்திருக்கு, அதை சரி பண்ணாமல் சுயநலமாக நீங்கள் வந்து இங்கே வாழ்ந்து காட்டுறேன் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, கொஞ்ச நேரம் யோசிச்சு முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. தனமும் ஆதியை பார்த்துட்டு, உங்களால் எங்கள் வீட்டுக்காரர் தான் அடி வாங்கியிருக்காரு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் தானே, அதை விட்டுட்டு எங்களை மாதிரியான வாழ்க்கையை வாழ்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் உங்களால் முடியாது, நீங்கள் முதல்ல இங்கேருந்து கிளம்புங்க அப்படின்வாங்க. மரகதமாக ஆதிக்கிட்ட, இங்கே பாருங்கள் தம்பி, திரும்ப திரும்ப இதே பேச வேண்டாம், நீங்கள் முதல்ல உங்கள் வீட்டுக்கு கிளம்பி போங்க அப்படின்வாங்க. அப்போ ஆதி வந்துட்டு, சார் என்னை பற்றி நிரூபிக்கிறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா தானே நான் வந்து அதை நிரூபித்து காட்ட முடியும் அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ தனம் வந்து ஆதியை பார்த்துட்டு, சரி உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம், ஒருவேளை உங்களால் எங்களை மாதிரியான ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ முடியலன்னா இங்கேருந்து நீங்கள் மொத்தமாக கிளம்பி போயிடணும், அதுக்கப்புறம் நீங்கள் வரவே கூடாதீங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் ஆதியும் கண்டிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாரு. இப்படி இந்த எபிசோட் ரெண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.